Salem real எஸ்டேட்டில் ரெடி டு ஆக்குப்பை கண்டிஷனில் இருக்க 4 BHK வீடு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடு நமக்கு ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க வீடு. வீட்டோட பார்க்கிங் ஏரியா நல்ல ஸ்பேஷியஸாகவே கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ நம்ம ஹாலுக்கு போய் பார்க்கலாம். இந்த வீட்டோட லிவிங் ஏரியா ரொம்ப பெருசாகவே நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் நமக்கு இன்டீரியர் ஒர்க்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம இது ரெடி டு ஆக்குப்பை கண்டிஷனில் இருக்குது. இந்த லிவிங் ஏரியாவோட டிவி யூனிட் ப்ளஸ் கபோர்ட் ஒர்க்குமே நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஏரியாவில் பூஜா யூனிட்டுமே நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்து இருக்குங்க. இந்த வீட்டில் நமக்கு கிச்சன் அண்ட் டைனிங் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4 விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சனை பொறுத்த வரைக்கும் நமக்கு மாடலர் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமை பார்க்கும்போது நமக்கு ஸ்டடி யூனிட் வித் வார்ட்ரோப்போட கொடுத்துருக்காங்க. கீழே இருக்க 2 பெட்ரூமே நமக்கு ஃபால் சீலிங் டிசைனோட கொடுத்துருக்காங்க. நமக்கு அட்டாச் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் டிசைனோட கொடுத்துருக்காங்க. நமக்கு அட்டாச் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. மேலே 2 பெட்ரூம்ஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க போய் அதை பார்க்கலாம். இந்த வீட்டோட ஓப்பன் டெரஸ் ஏரியாவில் நமக்கு ஒரு பர்குலர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ளோருமே நமக்கு வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நமக்கு 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமே நமக்கு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூம்ல நமக்கு ஸ்டடி யூனிட் வித் வார்ட்ரோப்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நமக்கு காமன் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூமை பொறுத்த வரைக்குமே நமக்கு அட்டாச் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இந்த வீடை நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டில் நமக்கு 4 பெட்ரூம்ஸ் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம் வந்து அட்டாச் டாய்லெட்டாகவும் 2 பெட்ரூம் வந்து காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த சேலத்தில் ரெடி டு ஆக்குப்பை கண்டிஷனில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கானது தான். கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வீடை விசிட் பண்ணி பாருங்கள். சேலத்தில் நீங்கள் லேண்ட் மற்றும் பில்டிங் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேலம் ரியல் எஸ்டேட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.